இலங்கை ஒரு இலங்கை வந்து ஒரு முன்னணி, ஒரு முன் உதாரணமாக செயற்பட்டுன்றது. அதாவது இந்த எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து காணப்பட்ட அரசாங்கம் தான் இலங்கை வந்து இலங்கையில் திறந்த பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தியது. ஆகவே நான் நினைக்கிறேன் தென்னாசியா நாடுகளிலே வந்து திறந்த பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்திய நாட் அறிமுகப்படுத்திய அந்த பெருமை வந்து இலங்கைக்கு தான் சேருகின்றது. இலங்கையில் வந்து நல்ல நல்ல தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. அப்போ மேற்கொள்ளப்படுகின்ற பொழுதும் அதனுடைய நன்மையினை பெற்றுக்கொள்வதற்கு மிக கடினமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கையில் மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்கள் வந்து அந்த உறுதியாக காணப்படுவதில்லை. உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட அரசாங்கங்கள் மாற்றமடைகின்ற பொழுது அவர்கள் தமக்கு ஒரு அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பல்வேறுபட்ட திட்டங்களை மாற்றி அமைப்பார்கள், அல்லது பேரை மாற்றுவார்கள், அத்திட்டத்தை மாற்றுவார்கள். அது வந்து இது வந்து இந்த அந்த பொருளாதாரத்துக்கு வந்து நன்மையாக காணப்பட மாட்டாது. அப்போ ஒரு தீர்மானத்தை நாங்கள் வறுமை, உங்களுக்கு தெரியும், அரச பல்வேறுபட்ட அரசாங்க அரசு அரசுகள் வந்து பல்வேறுபட்ட வறுமை ஒழிப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்றது. பல்வேறுபட்ட பெயர்களில் வந்து பெயர்கள் மாற்றம் அடைந்து போகின்றது. அரசாங்கம் பல்வேறுபட்ட அதிக நிதியினை செலவு செய்கின்றது, ஆனால் வறுமை குறைந்த பாடில்லை. ஆகவே ஒரு அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்திற்கு நிதியினை செலவழிக்கின்ற பொழுது அந்த நிதியானது சரியான முறையில் செலவழிக்கப்பட வேண்டும், அந்த மக்களை போய் சேர வேண்டும், அந்த மக்கள் உள்ளது மக்களது வாழ்க்கை தரத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். அவ்வாறு மாற்றம் ஏற்படாத இடத்தில் அந்த திட்டத்தின் திட்டமானது வெற்றிகரமாக அமையாது. ஆகவே நீண்ட காலமாக அரசாங்கம் அதிகளவு பணத்தினை சமூக நல செலவுகள் மீது செலவு செய்கின்றது. ஆனால் அந்த ஆனால் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் வந்து முன்னேற முன்னேற மாதிரி தெரியவில்லை. ஆகவே நாங்கள் நிதியினை செலவழிக்கின்ற பொழுது நிதி முகாமைத்துவத்தில் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அந்த அந்த நிதி செலவழிக்கின்ற பொழுது அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தில் அல்லது மாற்றம் இடம்பெற்றது என்பதை நாங்கள் கவனிப்பதில்லை. ஆகவே இது ஒரு நிதி முகாமைத்தில் காணப்ப நிதி நிதி முகாமைத்துவம் அல்லது நிதி கையாடல காணப்படுகின்ற பிரச்சனையாக நான் கருதுகின்றேன்.